Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா வாசிங்லேருந்து சாரீஸ் வந்திருக்குங்க. அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அன்பாக்ஸ் வீடியோ பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற பொட்டிஸ் எல்லாமே வாசிங்லேருந்து வந்ததுதாங்க. இன்னைக்கு பார்க்க போகிற சாரீ பார்த்தீங்கன்னாக்கா காட்டன் சாரீங்க. காட்டன் சாரீ வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த சம்மருக்கு நம்மளால வெயிலில் நிறைய புட்டாஸ் இருக்கிற சாரீ கட்ட முடியல, பட்டு சேலை கட்ட முடியலன்றவங்க இதை கண்டிப்பாக வியர் பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
இதனோட ப்ரைஸு ஆடி ஆஃபராக ஜஸ்ட்டு ஏழ்நூறு மட்டும்தாங்க, ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு உங்களால் பட்டு சேலை ஜரிகை சேலை கட்டியிருக்க முடியல அப்படின்னாக்கா இந்த காட்டன் சேலை வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீமியம் குவாலிட்டியில் பண்ணதுங்க, சூப்பராக இருக்கும் சாரீ. புட்டாஸ்லாலும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அழகாக இருக்கும். கோர்வை பார்ட்ரு மீனா புட்டா வந்துருங்க. ஒரு பக்கம் பெரிய பார்ட்ரு, ஒரு பக்கம் சின்ன பார்ட்ரு வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்குங்க. ஃபங்க்ஷனுக்குலாம் நீட்டாக கட்டிட்டு போகலாம் நீங்கள். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா நாங்கள் டெய்லியும் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் அப்லோட் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். இல்லை கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். இதனுடைய ஒரிஜினல் பிக் உங்களுக்கு அனுப்புகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சேலை வேணும்னா கூட நாங்கள் வந்து ஆல் ஓவர் இந்தியா கொரியர் போட்டுருவாங்க. நீங்கள் பல்காக எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரேட்டு விலை கம்மி பண்ணி கொடுப்போம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வெளியில் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இது ரெண்டாயிரத்துக்கு மேலே போகும். குவாலிட்டியாகவும் இருக்கும். சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். Okay friends, bye.